Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்தான போராட்டம் ஒன்று பாமக சார்பில் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ அங்கே அந்த மேடையில் அன்புமணி அவர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அதை தான் வந்து இப்போ நம்ம பேசலான்ட்டு இருக்கோம். அதில் முதல்ல வந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, dmk வந்து எப்போவுமே வன்னியர்களுக்கு துரோகம் இழைக்கிறதே வந்து வேலையாக வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாங்க. இப்போ வந்து அவர் அதோடு சேர்த்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீடு வீடாக போயிட்டு பிரச்சாரம் பண்ண போகிறோம், திமுக வந்து வன்னியர்களுக்கு துரோகம் பண்ணுது, இலை துரோகம் இழைக்கிறாங்க, இதுக்கப்புறம் வந்து உண்மையிலேயே வந்து வன்னியர்களாக இருந்தாங்கன்னா இதுக்கப்புறம் வந்து திமுகவுக்கு அவங்க வந்து ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நீங்கள் இடஒதுக்கீடு எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் வேணால் உங்களுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு உங்களுக்கு கொடுக்குறோம், திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து மேடையில் பேசியிருக்காரு புலி.
வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து ஆயிரம் நாள் ஆச்சு. அதை குறிக்கும் விதமாக ஆயிரமாவது நாளில் போராட்டம் அப்படின்னு போராட்டம் பண்ணாங்க. நடுவில் அன்புமணியாவது அப்பப்போ வெளியே வந்தார். ஐயா பெரிய ஐயா வந்து உடல் வயதின் முதுமை காரணமாக வெளியே வராமல் இருந்தவர், அவரும் போராட்ட களத்துக்கு வந்திருக்காரு. ஸோ போராட்டம் நடைபெற்றுச்சு. இதில் வந்து வன்னியர்களுக்கு துரோகம் இழைப்பது அப்படிங்கிறது திமுகவோட டிஎன்ஏல இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. திமுக துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கு, இதை வந்து வீடு வீடாக நாங்கள் போய் பிரச்சாரம் பண்ணுவோம், இதுக்கு பிறகு வந்து எந்த மானமுள்ள வன்னியனும் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. முதல்ல இந்த இடஒதுக்கீடு வரலாறை பேசும்பொழுது வன்னியர்களுக்கு துரோகம் இழைத்தது திமுக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சு டிஎன்ஏல இருக்குது அப்படிங்கிறாரு. இந்த இடஒதுக்கீடு கோரிக்கையை எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு காலகட்டங்களில், எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி சாரி mgr உயிரோடு இருக்கும்போது, அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று இருக்கும் பொழுது இவங்க அதை ஆரம்பிக்கிறாங்க. அப்போது சாலை மறியல் போராட்டம் நடத்துகிறாங்க. அப்போ வந்து மரத்தை வெட்டி போட்டு ம ஹைவேஸ் எல்லாம் மறித்த அந்த சம்பவம் நடைபெற்றிருக்கும். அதில் வந்து காவல்துறை கண்மூடித்தனமாக செயல்பட்டது. வன்னிய மக்களை வந்து வீடு வீடாக தேடி பிடிச்சி சித்திரவதை பண்ணாங்க, சுட்டு கொன்னாங்க. அதில் இருபத்தி ஒரு பேர் வந்து இடஒதுக்கீடு தியாகிகள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கும் வந்து திமுக ஆட்சியில் அவங்களுக்கு நினைவு மண்டபம் கட்டப்பட்டிருக்குது. அந்த இருபத்தி ஓரு பேரை சுட்டு கொன்னது அதிமுக ஆட்சியில், எம்ஜிஆருடைய ஆட்சி. அப்போ ஐஜிஆர் இருந்தவர் ஸ்ரீபால். போலீஸ் துறை யார் கையில் வச்சுருந்தாங்க அப்படின்னா நாவலர் வச்சுருந்தாரா, ஆர் எம் வீரப்பன் வச்சுருந்தாரா, யார் உத்தரவு போட்டாங்கன்னு தெரியாது. அன்றைக்கி அம்மையார் வந்து அந்த அளவுக்கு செல்வாக்காக இல்லை அந்த காலகட்டத்தில். ஓகேவா? ஸோ சுட்டு கொன்னது, இடஒதுக்கீடு கேட்டதுக்கு சுட்டு கொன்னது
அதிமுக.
அதிமுக. ஓகேவா? அடுத்தபடியாக எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலு வந்து mgr மறைவு. ஓகேவா? அதுக்கு பிறகு வந்து எண்பத்தி ஒன்பதில் திமுக ஆட்சிக்கு வருது. ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து சென்னை ஆலிவர் ரோட்டில் இருக்கிற முதலமைச்சர் இல்லம், வீரபாண்டி ஆறுமுகம் அழைப்பின் பேரில் நான் முதலமைச்சரை சந்தித்தேன் அப்படின்னு ஐயா ராமதாஸ் பதிவு பண்ணியிருக்கார்.
போயிட்டு இடஒதுக்கீடு கேட்டார். அவர் என்ன கேட்டார்னா, பிசியில் இருக்க ஐம்பதுல இருபது எங்களுக்கு அப்படியே பிரித்து கொடுத்துருங்க அப்படின்னு. அப்படி கொடுக்க முடியாதுன்னு அம்பா சமூக சங்கர் கமிஷன் தரவுகள் அடிப்படையில் எம்பிசி அப்படின்னு இன்னொரு கிளாசிஃபிகேஷனை வச்சு அதுக்கு இருபது விழுக்காடு போட்டு ப பல சாதிகளை வந்து அதை பட்டியலிட்டு அதில் கொடுத்தாங்க. அதுக்கு ஐயா வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சுருப்பார், நான் காயத்துக்கு மருந்து கேட்டு போனேன், கருணாநிதி வந்து மிளகாயை தடவி அனுப்பிட்டாரு அப்படின்னு. இது எப்போ நடந்துச்சு? எண்பத்தி ஒம்போதில். அப்போது எண்பத்தி ஒம்போதில் உங்கள் கணக்குப்படி கருணாநிதி உங்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார் அப்படின்னா அதுக்கு பிறகு நீங்கள் திமுக கூட கூட்டணி வைக்காமல் இருந்தீங்களா? கேள்வி. ரெண்டாயிரத்தி நாலில் அன்புமணி அமைச்சராக இருந்தார். அப்போது திமுக கூட்டணிக்குள்ளே தானே இருந்தீங்க. இரண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி திமுக அரசு அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை jayalalitha பேசுறதுக்கு காரணமாக இருந்த அந்த ஆட்சிக்கு வெளியிருந்து நிபந்தனையற்ற ஆதரவு கொடுத்து நீங்கள் ஆட்சிக்கு இருந்தீங்களா? அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு இடஒதுக்கீடு பிரச்சனையாக தெரியலையா? அன்னைக்கு கேட்டிருக்கலாம்ல, எங்கள் ஆட்சி தான் இடஒதுக்கீடு கொடுக்காட்டி ஆட்சியை கலைச்சிருவேன் பேசியிருக்கலாம்ல. அன்னைக்கு பாமக ஆதரவு இல்லாட்டி திமுக ஆட்சி கலைஞ்சிருக்கும். மறுக்கிறதுக்கு இல்லை, செஞ்சிருக்கலாமே, ஏன் செய்யலை? அந்த இருபத்தி ஒரு பேர் செத்து போனாங்கல்ல, அவங்க அவங்கள தியாகிகளாக அறிவித்து அவங்க குடும்பத்துக்கு பென்ஷன் அறிவித்து வேலை கொடுத்து இழப்பீடுகள் கொடுக்கப்பட்டு இன்றைக்கி அவங்களுக்கு நினைவு மண்டபம் கட்டினது எல்லாமே திமுக ஆட்சியில். அதிமுக ஆட்சியில் என்ன நடந்துச்சு? பேசணும்ல, பேச மாட்டாங்க. ஓகேவா? அம்மையார்கிட்ட போய் இந்த கோரிக்கையெல்லாம் வச்சிங்களா? அம்மையார் எப்பயாவது அதை பற்றி பேசியிருக்காங்களா? பேசுனது கிடையாது. சரி, ஸோ இது ஒரு பிரச்சனை. இதுலேயும் வந்து இன்னும் கொஞ்சம் பார்த்தோம்னா, சரி அதிமுக ஆட்சியில் எங்களுக்கு பத்தரை பர்சன்ட் கொடுத்தாங்க அப்படின்னா பத்தரை பர்சன்ட் கொடுத்துட்டாங்க. அது எப்போ கொடுத்தாங்கன்னா நாலு மணிக்கு எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வருது, காலையில் இடஒதுக்கீடுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு ஜீவோவே அதிமுக ஆட்சி போடலை. ரெண்டாயிரத்தி ஏழில் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் முதலமைச்சராக பதவியேற்ற மு க ஸ்டாலின் தான் அதுக்கு ஜீவோவே போடுறாரு. அதுக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு ஆணையம் போட்டிருக்காங்க, அந்த சிக்கலுக்குள்ளே இருக்குது, அதுலேயும் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு வேல்முருகனும் பதிவு பண்ணுறாரு. ஓகே, இதில் அதிமுகங்கிற ஒரு ரோலை அப்படியே விட்டுட்டு நீங்கள் திமுக மட்டும் பேசுறதுக்கு என்ன நியாயம்?
சரி, இப்போ இவ்வளோ விஷயங்கள் வந்து அந்த இருபத்தோரு பேர் இறந்தவங்களுக்கு மணிமண்டபம் மணிமண்டபம் கட்டினதா இருக்கட்டும், அவங்களுக்கு வேலைவாய்ப்பு அவங்க குடும்பத்தாருக்கு செஞ்சு கொடுத்ததா இருக்கட்டும், இவ்வளோ விஷயம் திமுக பண்ணுது நம்ம சொல்கிறோம்ல, பண்ணது அவங்கள வந்து ஆ இருக்கிறது ஆ ஓகே, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல.
நம்மளா சொல்லலை, இருக்கிறத சொல்கிறோம்.
ஆனால் இப்போவுமே வந்து மேடையிலையுமே வந்து இவங்க திமுகவை தானே சொல்கிறாங்க, duraimurugan உக்கு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் பதவி.
அதுக்கு அதுக்கு முன்னாடியே வரோம். அதுக்கு முன்னாடியே வந்து அந்த முன்னாடி சொன்னீங்கல்ல, நிபந்தனையற்ற ஆதரவு பதினைந்து விழுக்காடு வந்து திமுக கொடுத்து கொடுத்துச்சுன்னா நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்க தயார், ஒரு சீட்டு கூட நாங்கள் போட்டியிடல, எத்து பேப்பரில் கையெழுத்து போட்டு தரேன் அப்படிங்கிறீங்க.
ஆமா.
அந்த பத்தரை பர்சன்ட்டை அதிமுக கொடுத்ததுக்கு அதிமுக பதில் கொடுத்து விலை கொடுத்துருக்கு. அதில் பத்தரை பர்சன்ட் கொடுத்ததுக்கு வட தமிழ்நாட்டிலையும் கொங்கு பகுதியிலையும் பலனை அறுவடை செய்து கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி. அறுபத்து சுற்ற எம்எல்ஏக்கள் வந்துச்சு, ஐம்பது அறுபது எம்எல்ஏக்கள். ஆனால் அது முக்குலத்தோர் வாக்கு வங்கியை பாதித்து தென் தமிழ்நாட்டில் அதிமுகவை அடி, பலமான அடி. இப்போது திமுக மறுபடியும் பாஞ்சு பர்சன்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தென் தமிழ்நாட்டில் மொத்தமாக காலி ஆச்சுன்னா ஆட்சிக்கு யார் வருவா? இருபத்தாறில் ஆட்சிக்கு அவங்க வரணுமா வேணாமா? அவங்க யோசிக்க மாட்டாங்களா?
ஒருவேளை இப்போ இவங்க அதை பிளான் பண்ணி தான் அப்போ இது மாதிரியான விஷயங்களை கோரிக்கையாக வைக்கிறாங்களோ என்னவோ. ஆனால் இதை அவங்களும் யோசிப்பாங்கல்ல, திமுக தரப்புல இருந்து யோசிப்பாங்கல்ல.
அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டுருச்சு. தென் தமிழ்நாட்டில் மதுரைக்கு அங்கிட்டு வந்து அதிமுகவுக்கு பெரிய சரிவு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கும் பொழுது, வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு, எல்லாம் சரிஞ்சிருக்கு அப்படிங்கும் பொழுது எப்படி ஓப்பனாக திமுக டிக்ளேர் பண்ணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வி இருக்குது. அதை அதுக்கு வந்து நம்ம வந்து பதில் சொல்லி தான் ஆகணும். எப்படி வந்து அவங்களுடைய வாக்கு வங்கியையும் அவங்களுடைய தேர்தல் வெற்றியும் பலி கொடுத்துட்டு ஒரு அரசியல் கட்சி செயல்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது நியாயமான கோரிக்கை. அந்த கோரிக்கையை வந்து அவர் தெளிவாக திமுக கிட்ட வைக்கிறாங்க. திமுக கிட்ட வைக்கும் பொழுது திமுகவால் சாத்தியப்படுத்த முடியும். அவங்க என்ன சொல்லுவாங்க, தமிழ்நாடு அரசுக்கு ரைட்ஸ் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு பண்ணணும் அப்படின்னு போகிற போக்கில் பொத்தாம் பொதுவாக ஒரு பையை உருட்டிட்டு போகிறாங்க. பீகார் எடுத்திருக்காங்க, தெலுங்கானா எடுத்திருக்கு, கர்நாடகாவில் எடுத்து வச்சுருக்காங்க, ராஜஸ்தானில் எடுக்கிறதா இருந்துச்சு. பாஜக இல்லாத காங்கிரஸ் காங்கிரஸ் கூட்டணி கட்சி மாநிலங்களில் எடுக்கப்பட்டுக்கிறதா இருக்குது. தமிழ்நாட்டிலையும் எடுப்பதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏற்கனவே பட்டியலின மக்களுக்கான பதினெட்டு விழுக்காடில் உள் இடஒதுக்கீடாக தான் ஹரிசாண்டல் கிளாசிஃபிகேஷன் அப்படின்னு ப மூணு வந்து அருந்ததிகள் கொடுக்கப்பட்டு பதினஞ்சு ப்ளஸ் மூணு. அப்போ எந்த சுப்ரீம் கோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வந்து டேட்டா கொடுத்தீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் டேட்டா வச்சு கொடுத்தீங்க, அப்போ சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டுச்சுடா? இல்லை இல்லை. முப்பது விழுக்காடு பிசிக்களுக்கு கொடுக்கறதுல இருபத்தி ஆறு விழுக்காடு வந்து ம இந்துக்களுக்கும் மூன்றரை விழுக்காடு வந்து சிறுபான்மையினருக்கும் சொல்லி கிறிஸ்தவர்கள் வேணாம், நாங்கள் வந்து ஓப்பன் கேட்டகரிக்கு போய்க்கிறோம்னு சொன்ன பிறகு இஸ்லாமியர்களுக்கு பிசி முஸ்லீம்னு ஒரு கேட்டகரி வச்சுருக்கீங்களே, அதுக்கு எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் டேட்டா வச்சுருக்கீங்க, எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் castecensus கொடுத்துச்சு? அதே போல் தமிழ்நாட்டில் ஒரு சர்வேவோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு வன்னியர்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் கொடுத்தா முக்குலத்தோர் வாக்கு வங்கி பாதிக்கும், அதனால் நமக்கு தேர்தல் பின்னடைவை சந்திக்க வரும், வேண்டி வரும். வட தமிழ்நாட்டில் வன்னியர் விசஸ் அதர்ஸ் அப்படிங்கிற பாலிடிக்ஸில் நான் வன்னியர்ஸ் ஓட்டை வச்சு திமுகவால் ஜெயிச்சிட முடியும். ஆனால் தென் தமிழ்நாட்டில் முக்குலத்தோர் வாக்கு வங்கி இல்லாமல் திமுக, அதிமுக, பாஜக எந்த கட்சியும் தேர்தலை ஜெயிக்க முடியாது, தொகுதிகளை வென்றெடுக்க முடியாது, பெரும்பான்மை தொகுதிகளை வென்றெடுக்க முடியாது. அதனால தான் பம்புறாங்க அப்படிங்கிற உண்மையை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கோம்.
சரி, இப்போ அன்புமணி கேட்ட அடுத்த கேள்வி, அவர் வந்து உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்தீங்க, ஏன் துரைமுருகனுக்கு கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியை வச்சிருக்காரு.
அது கேட்டார். அதுக்கு வந்து அமைச்சர் சிவசங்கர் வந்து பதில் சொல்லியிருக்கார். அதாவது முன்னாடி வந்து திமுகவில் வந்து ஒரு சிஸ்டம் ஃபாலோ பண்ணுவாங்க. எந்த அமை யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுக்கு பதில் கொடுக்கறது அப்படிங்கிறத தாண்டி அது யார் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் வந்து நுட்பமாக வந்து ஒரு அரசியல் பண்ணுவாங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து பாமகவுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தவர் வந்து பெரியவர், பெரிய தலைக்கட்டு இருக்காப்புல இல்லை, மூத்தவர், பொதுச் செயலாளர், அவர் தான் கொடுத்துக்கிட்டு இருப்பார்.
ம்.
இல்லைன்னா அண்ணன் ஜெகத் வருவார் பதில் சொல்கிறதுக்கு எப்பயாவது, இவ்வளோதான் இருக்கும்.
ம்.
இப்போ சிவசங்கரை கொண்டு வந்து இறக்கி விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, யார் கேள்வி கேட்குறாங்களோ அவங்களுக்கு அவங்கள வச்சே பதில் சொல்கிறது அப்படிங்கிற ஒரு பாலிசி இருக்கும். இந்த பக்கம் வந்து திமுக பிரச்சனை அப்படி, இது விசிக பிரச்சனை அப்படின்னா ஆராசா வருவார், ஆதவர்ஜுனா மேட்டருக்கு வந்தார் இல்லையா, அந்த மாதிரி வருவார்.
ம்.
அந்தந்த ஆட்களுக்கு அந்தந்த, இப்போ ஓபிஎஸ் பேசினார் அப்படின்னா அங்கிட்டிருந்து மூர்த்தி இல்லை வேறு யாராவது ஒருத்தரை போட்டு பேசுவாங்க. அந்த மாதிரி வந்து கரெக்டாக பிரித்து வச்சுருப்பாங்க. அதன் அடிப்படையில் இப்போ புதுசாக வந்து வேல்முருகன் கிட்ட கிளாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், பரவாயில்ல ப்ரொமோஷன் ஆகி இந்த பக்கமும் கிளாஸ் சண்டை போடுங்க அப்படின்னு இறக்கி விட்டுருக்காங்க போல இருக்கு அப்படின்னு அவர் வந்து தெளிவாக கேட்குறார்.
ரைட். சரி வாங்க, என்ன சொல்லாரு சொன்னாருங்கிறத பார்த்துருவோம்.
என்ன கேட்குறாரு அப்படின்னா, அதுக்கு பதிலும் சொல்லப்பட்டிருக்கு, அதையும் சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் வந்து கட்சியில் எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது எதுக்கு அன்புமணிக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு பாமகவில்? கட்சி தலைவர் பதவி ஏன் பாமகவில் அன்புமணி தான் இருக்காரா, வேறு யாரும் இல்லையா? நீங்கள் செஞ்சால் வாரிசு அரசியல், நீங்கள் செஞ்சால் அது நல்லாயிருக்கு, நாங்கள் செஞ்சால் மட்டும் வாரிசு அரசியலா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. அடுத்தபடியாக வந்து இடஒதுக்கீடு, இது சாதிவாரி கணக்கெடுப்புலாம் பேசுகிறீங்கல்ல, உங்கள் ஜி கிட்ட போய் கேளுங்க, கூட்டணிக்குள்ளே இருக்கீங்கல்ல போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருக்காரு. ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு அரசு எடுக்க முடியும், அதுக்கு அதிகாரம் இருக்குன்னு ஒன்றிய அரசு சொன்னதை நேக்கா மறந்துட்டு இந்த உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுதான்
ஐயா, இப்போ சிவசங்கர் வந்து அவருக்கு பதிலாக சொல்லியிருக்காளா இல்லை பதிலையே வந்து கேள்வியாக திருப்பி கேட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க வேண்டியது. அவரே கேள்வி கேட்குறாரு, துரைமுருகனுக்கு ஏன் பதவி கொடுக்கல அப்படிங்கிறது. அது எங்கள் கட்சி விவகாரம், நீங்கள் பேசாதீங்க, நீங்கள் ஏன் அதுக்குள்ளெல்லாம் தலையிடுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. உங்கள் கட்சியில் நீங்கள் இதை ஏன் வந்து திரும்ப திரும்ப இன்னொரு கட்சிக்குள்ளே இருக்கிற விஷயத்தை இவங்க எடுத்து பேசிக்கிட்டே இருக்காங்க?
அரசியலுங்கிறதே அப்படி தானே. போனால் இப்போ திமுக ஏதாவது கேட்டோம்னா, இப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, இத்தனை கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னா அதிமுக ஆட்சியில் எவ்வளோ நடந்துச்சு தெரியுமா, ரெண்டாயிரத்தி இருபதுல எவ்வளோ நடந்துச்சு தெரியுமான்னு ஒரு பத்து வருஷம் டேட்டா எடுத்து போட்டு நாங்கள் எட்டு கொலை இங்கே எங்களுக்கு தனியாக நடந்திருக்கு, அவ்வளோ.
இதெல்லாம் ஏன் இப்படி?
அதான் அதுதான் இல்லை
எங் எங்கள் இதில் வந்து எங்கள் ஆட்சியில் இப்படி இருந்திருக்கு, இல்லை இந்த மாதிரியான காரணங்கள் இல்லை, இதை நாங்கள் இதுக்கப்புறம் சரி பண்ணிக்கிறோம்ல சொல்லணும்.
அரசியலே, அவ்வளோதானே, அதுதான் அரசியல்.
அதுக்காக வந்து கடைசி வரைக்கும் நாங்கள் எதுவுமே சரி பண்ணிக்க மாட்டோம், இதுக்கு முன்னாடி இருந்ததை கை காட்டுவோம், நீங்கள் யோக்கியமாக நாங்கள் கேட்போம், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க கரெக்டாக இருந்தாங்களான்னு கேட்போம் அப்படின்னா அது எப்படி?
அதுக்கு இப்போ பாமக தரப்பில் பதிலும் கொடுத்தாச்சு.
என்ன சொன்னாங்க?
காலையில் சிவசங்கர் அமைச்சர் வந்து அமைச்சர் சிவசங்கர் கேள்வி இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா, பாமகவுடைய கௌரவ தலைவர் ஐயா gkmani, ஓகேவா, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார்.
ஆமாம்.
அவருக்கு வந்து அவர் வந்து பதில் கொடுத்துருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, கட்சியில் அன்புமணிக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு, ஒன்றிய அரசின் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டுச்சு, சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார், டாக்டர் படிச்சிருக்காரு, கொடுத்தாங்க, மாற்று கருத்து கிடையாது. அவர் பாமகவுடைய முதல் அமைச்சர், முதல் முறையாக அமைச்சரானாரா பாமகவில் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான்கு பேர் அமைச்சர்களாக இருந்திருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் வன்னியர் அல்லாதவர்களாகவும் இருந்திருக்காங்க, இல்லை ஒரு சில வன்னியர்களும் கட்சியின் மூத்த த தலைவர்களாக இருந்திருக்காங்க. அவங்க கட்சியை விட்டு போயிட்டாங்க, கட்சியில் ஆள் இல்லை, அன்புமணி கொடுத்தோம். ஓகேவா?
ரைட்டு.
தலைவர் பதவியை அன்புமணி கொடுத்தீங்க அப்படிங்கிற கேள்விக்கும், பாமக ஆரம்பிக்கப்பட்ட பொழுது கட்சியுடைய தலைவராக ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர் தான் இருக்கணும் அப்படிங்கிறது பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் வகுத்த விதி. அதன் அடிப்படையில் தான் பட்டியலின மக்களுக்கான ரெப்ரசன்டேஷனாக தான் அங்கே கொடுக்கப்பட்டுக்கிட்டே வந்துச்சு. அதுக்கு பிறகு தான் இப்போ வந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக பாமகவின் தலைவராக நிறுவனர் வந்து மருத்துவர் பெரிய ராமதாஸ், எஸ் ராமதாஸ்.
ம்.
பாமக தலைவர் யார் அப்படின்னா அது gkmani. கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுகளாக இருந்தார். அவர் வயசாயிருச்சு, அவர் பையன் வந்து அவருக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு, இளைஞர் அணி பொறுப்பு கொடுக்க, அன்புமணி இளைஞர் அணியிலேருந்து தலைவராக மாற்ற பிறகு அவர் பையனுக்கு பொறுப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அவர் பையன் அரசியலுக்குள்ளே வரலன்னு பதவியை கொடுத்துட்டு போயிட்டார். gkmaniக்கு வயசு ஆயிடுச்சு, அடுத்த ஆட்கள் இல்லைங்கிறனால அன்புமணி வந்தார் அப்படின்னு பதில் கொடுத்துருக்காரு.
ரைட்டு.
ஓகேவா? இன்னொன்று பாமக தரப்புலேருந்து பார்க்கும்போது என்ன அப்படின்னா, அவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கொடுத்தாங்க. வன்னியர்களுக்கும் கொடுத்தாங்க, வன்னியர் அல்லாதவருக்கும் கொடுத்தாங்க. panrutiramachandran தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பா பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர். அப்போ வந்து அவங்களுக்கு யானை சின்னம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஜெயித்த பிறகு சட்டமன்ற சட்டசபைக்கு யானையிலே ஏறி வந்தார் panrutiramachandran.
ம்.
அவர் அதிமுக போனார், ஏக விஜயகாந்த் கட்சிக்கு போனார், இப்போ ஓபிஎஸ் கூட சுற்றிக்கிட்டு இருக்கார். தலித் ஏழுமலை அவர் கொடுக்கப்பட்டு அவருக்கும் எம்பி பதவி கொடுக்கப்பட்டுச்சு. அவரும் வந்து அதிமுகவுக்கு போயிட்டார். பொது தொகுதியில் ஜெயிக்க வச்சாங்க அப்படின்னு இன்ன வரைக்கும் அந்த கிளைம் பண்ணிக்கிட்டு இருக்குது அவரை வச்சு தான். ஸோ இங்கே தலித் அல்லாத அது தலித்துகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது, வன்னியர் அல்லாதவர்களும் பாமகவில் கொடுக்கப்பட்டிருக்கு. கொடுத்து எம்எல்ஏ எம்பி ஆன உடனே அந்த மைலேஜை வச்சுக்கிட்டு அவங்க பேரம் பேசி வேறு கட்சிக்கு போய் இணைஞ்சிடுறாங்க அப்படிங்கிறது பாமக இருக்கவங்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. அதுக்கு அவங்க அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது சரி தப்புங்கிறத தாண்டி அப்படி ஒரு வாதம் அவங்கக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அடுத்தபடியாக இன்னொரு கேள்வி கேட்டார்ல, பாமக கூட்டணியில் தான் பாஜக, பாஜக கூட்டணியில் பாமக இருக்குது, நீங்கள் வேணா கூட்டணி விட்டு வெளியே வருவீங்களா அப்படின்னு அதுக்கும் பதில் சொல்லிட்டாங்க.
ஆமா, அங்க போய் கேளுங்க அப்படின்ட்டு.
நாளைக்கே வெளியே வரோம், பாஜக கூட்டணி விட்டு நாளைக்கே பாமக வெளியேற தயார். ஒரே வாக்குறுதி கொடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஆறாம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி ஆறாம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும் பொழுது அதில் எங்களுக்கான இடஒதுக்கீடு பதினஞ்சு விழுக்காடு உத்தரவாதம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுங்க, நாங்கள் பாமக கூட்டி இது பாஜக கூட்டணி விட்டு பாமக வெளியே வந்துடும்.
ரைட்டு. இவங்க தான் கொடுக்க மாட்டாங்கல்ல.
கொடுக்க மாட்டாங்கங்கிறத தாண்டி கொடுக்க முடியாது.
ம்.
கொடுத்தால் அது முக்குலத்தோர் கிட்ட ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும், அது திமுகவுக்கு தேர்தலில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஆக அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இது அன்புமணிக்கும் தெரியும். ஆக இது என்ன விஷயம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கூட்டணி பேரம்
ரைட்டு. அப்ப என்ன பாமக வந்துருமா இந்த பக்கம்?
அவ்வளவுதான். அந்த பக்கம் எடப்பாடிகிட்ட பேச போகிறாங்க, அதுக்கு தான் இவ்வளவு.
ஓ சரி. அப்போ பெரிய இடத்துல இருந்து வராங்களே அவங்க அவங்க எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
யாரு
இப்போ கூட்டணி விட்டு வந்தாங்கன்னா, பாமக வந்துச்சுன்னா?
அவங்க என்ன சொல்ல போகிறாங்க? அண்ணாமலையே மாத்துறதா இல்லையான்னு தெரியாமல் அவங்களே கூட்டணி, அவங்களே அதிமுக பக்கம் வரலாம், நாங்கள் அண்ணாமலை வேணால் மாற்றிடுறோம், அதிமுக பக்கம் ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு எடப்பாடி கிட்ட தூது பேசிக்கிட்டு இருக்காங்க. டிடிவி வச்சு பேசியிருக்காங்க, இன்னும் ஆட்களை வச்சு அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் வேற.
annamalai எங்க அண்ணாமலைன்னு சொன்ன உடனே தான் இப்போ ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அவர் என்ன செந்தில் பாலாஜிக்கு பங்காளியாமே, அது ஏதோ செந்தில் பாலாஜிக்கு பங்காளி, நான் அவர் என் பங்காளி, இந்த இவங்க என் பங்காளி தான், இவங்க எல்லாருமே என் பங்காளி தான் அப்படின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு.
திமுகவின் பி டீமாக annamalai செயல்படுகிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பல பேர் ப பல இடங்களில் வச்சுட்டாங்க. கடைசியாக இந்த குற்றச்சாட்டை வைத்தவர் வந்து மருத்துவர் கிருஷ்ணசாமி. ஐந்து முனை போட்டின்னு ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அவங்க திமுகவுடைய பி டீமு, நீ அஞ்சு முனை போட்டின்னு வெளியே உட்காந்து சொல்லாத, திமுகக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டே சொல்லு அப்படின்னு ஒரு சமயம் ஊடகத்துக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா அவங்களோட யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தப்ப சொல்லியிருக்கார். ஓகேவா? இப்போ annamalai எதுக்கு அந்த பங்காளி மேட்டரை இழுத்துட்டு வந்தார் அப்படின்னா, கடந்த வாரத்தில் ஒரு நான்கு நாட்கள் தமிழ்நாட்டில் ஒரு ஐடி ரெய்டு நடந்துச்சு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் சித்திரப்பட்டியில் செந்தில்குமார் அப்படிங்கிற ஒரு சம்மந்தப்பட்ட இடங்களில் ஐடி ரெய்டு நடந்துச்சு. அந்த ஐடி ரெய்டில் கணக்கில் வராத பத்து கோடி ரூபாய் பணம் மற்றும் வரி ஏய்ப்பு செய்யப்பட்டதுக்கான ஆவணங்கள், இருநூற்றி நாற்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு, அப்போ எட்நூறு கோடி ரூபாய்க்கு வருமானம் வந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு ஐடி சொன்ன உடனே அது உங்களுக்கு வேண்டியவராக இருக்காரே அப்படின்னு அண்ணாமலைகிட்ட கேட்கும் பொழுது தான் annamalai வந்து எங்கள் பங்காளி தான் நம்ம senthilbalaji அரசியல் போகிறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுலாம் போயிருக்காரு, jothimani அக்கா வீட்டுக்கு நாங்கள் போய் அவங்க அம்மா கையால் சாப்பிட்ருக்குறேன், சக்கரபாணி என் பங்காளி தான், vijayabhaskar எல்லாம் பங்கா எல்லாம் vijayabhaskar எங்கள் பங்காளி தான் அப்படின்லாம் பேசுகிறாரு.
எல்லாம் ஒரே சாமியை கும்பிடுறவங்க அது இதுன்னு பேசிட்டு இருந்தாரு.
உங்கள் பங்காளி இருந்துட்டு போட்டால் தான் நாங்கள் வேணும்னு சொல்ல, அதாவது நாங்கள்லாம் ஒரே சாதிக்காரங்க அப்படிங்கிறத சிம்பாலிக்காக சொல்லிக்கிட்டு இருக்கார் சாமி. அதுலேயும் வந்து senthilbalaji நாங்களும் ஒரே சாமியை கும்பிட்றவங்க, அதாவது வந்து அந்த சமூகத்தில் உட்பிரிவையும் நாங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்று,
ஒரே சாமி கும்பிடுறவங்க. ஆமா, jothimani அவங்கள பேசும்போதுமே அதான் சொல்லுவார், ஒரே சாமி கும்பிடுறவங்க நாங்க எல்லாம் அப்படின்னு சாமி.
ஒரே சாமி கும்பிட்றவங்க அப்படிங்கும்போது அந்த சாதிக்குள்ளே அதுக்குள்ளே ஒரு உட்பிரிவு, அதுலேயும் நாங்கள் ரொம்ப க்ளோஸு அப்படிங்கிற வரைக்கும் போகிறாரு. கேள்வி என்ன, அங்கே கா இன்கம் டேக்ஸ் ரேட்டில் மாட்டினானே அவனுக்கும் உனக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னா செந்தில் பாலாஜிக்கு சம்மந்தம் இருக்குது, இவருக்கு சம்மந்தம் இருக்குது, அவருக்கு சம்மந்தம் இருக்குன்னு ஏன் உருட்டுறீங்க? அவர் யார் அப்படின்னா செந்தில்குமார் அப்படிங்கிறவர் அண்ணாமலையோட அக்கா கணவர் சிவகுமார் கூட பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
அக்கா வீட்டுக்காரர் கூட பிஸ்னஸ் பண்ணுற ஒருத்தர் மாட்டியிருக்கார் அப்படிங்கும்போது அதுக்கு தான் இவ்வளோ உருட்டு.
சரி, ஆமா, அப்புறம் சமாளிக்கணும்ல, ஏதேதோ சொல்லி அப்படியே சமாளிக்க வேண்டியதான்.
உருட்டுங்க, என்ன வேணால் பண்ணிக்க வேண்டியதான். பார்ப்போம் ஜி என்ன நடவடிக்கை எடுக்கிறார் அப்படின்னு. அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. சொந்தக்கா நீங்கள் என்ன சொல்லிக்கணும், இன்கம் கேள்வி என்ன கேட்டாங்க, இன்கம் டேக்ஸ் மாட்டினாங்களே உங்கள் சொந்தக்காரங்கிறாங்க. அவர் யாராக இருந்தால் என்ன இருந்துட்டு போட்டுங்க, அவர் தப்பு பண்ணியிருக்காங்கன்னா தண்டனை கொடுங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, ஊருக்குள்ளே எனக்கு நிறைய பேர் சொந்தக்காரங்க இருக்காங்க, நான் வந்து அதுக்காக வந்து யாருக்கும் சப்போர்ட்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு தான் பேசியிருக்கணும். அதானே நேர்மையான கரை ஐ ஐபிஎஸ் அதிகாரி கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் பேசியிருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, யூரியா பங்காளி அவர் ஒன்று விட்டவர், அவர் ரெண்டு விட்டவர் அப்படின்னு நீங்கள் கணக்கெல்லாம் சொல்கிறீங்க. இதே செந்தில் பாலாஜியை போன வாரம் வரைக்கும் அண்ணன், இன்னைக்கு நேற்று பேசும்போது அண்ணன் senthilbalaji, போன வாரம் ஜாமீன் அமைச்சர் சாராய அமைச்சர். எப்படி ஜாமீன் அமைச்சர் சாராய அமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு உங்களுக்கு தேவைன்ன உடனே உங்களுக்கு பங்காளியாக தெரிகிறாரு.
அதான் சொல்றாருல, ஒரே சாமி கூப்பிடுறவங்க நாங்க அடிச்சுக்கிறோம் புடிச்சுக்கிறோம், நாங்க சொல்லுவோம்யா, நீங்க சொல்லக்கூடாது அப்படிம்பாரு. அப்புறம்
ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்றுக்குள்ள ஒன்று தான். ரஃபேல் மேட்ரை போட்டு பில்டப்லாம் பண்ணி எல்லாம் ஏற்றி ஒரு லைம் லைட்டை வச்சு
இப்ப இந்த விஷயத்துக்குமே யோசிச்சிருப்பாரு, தெரியாதனமா நம்ம சொந்தக்காரங்களுக்குள்ளேயே இவங்க வாட்டுக்கு ரைடை விட்டுவிட்டாங்க, இப்ப நம்ம தேவையில்லாம மாட்டிக்கிட்டோமேன்ட்டு யோசிச்சாலே யோசிச்சிருப்பாரா இருக்கும்.
அது ஒன்றும் பெருசாக ஆக போகிறது இல்லை. போயிட்டு ஜியை பார்த்து ஜி அப்படின்னு சொல்கிறாரு.
இல்ல இருந்தாலும் இப்ப தேவையில்லாம பிரஸ் மீட்ல இப்ப இது மாதிரிலாம் கஷ்டப்பட்டு உருட்ட வேண்டியதாயிடுச்சுல.
அவர் உருட்டுறதுங்கிறது வந்து இன்னைக்கு நேற்று இல்லைம்மா. இப்போ நேற்று கூட பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எம்ஜிஆருடைய சாதனைகள் அப்படின்னு பட்டியலை போட்டு எம்ஜிஆருக்காக வந்து மூணு பக்கத்துக்கு ரைட்டு இருந்தார். கொடுமை என்ன அப்படின்னா, அவர் எம்ஜிஆரோட சாதனைகள்னு சொன்னார்ல, அதில் சத்துணவு திட்டம் ஓகேவா, அதுவும் வந்து நீதி கட்சி ஆட்சியில் இருந்துச்சு. அதை வந்து திருப்பி காமராஜர் மதிய உணவு திட்டம்னு கொண்டு வந்தார். அதில் முட்டையை போட்டு சத்துணவுன்னு பேர் மாற்றி ஆட்டையை போட்டது எம்ஜிஆர். அதான் உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் தான் எம்ஜிஆரோடது. மீதி அவர் பட்டியலிட்ட திட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில் திமுகவுடைய முதலமைச்சராக இருந்த kalaignarkarunanidhi செஞ்ச சாதனைகள். கை ரிக்ஷா ஒழிப்பு, குடிசை மாற்று வாரியம், மீனவர்களுக்கான நல வாரியம், மீனவர்களுக்கான அமைச்சர் எல்லாம் பண்ணது கருணாநிதி. அதே மீனவர்கள் வந்து போராட்டம் பண்ணும்போது சுட்டு கொன்னது எம்ஜிஆர். எப்படி அந்த அதிமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, சுட்டுக் கொல்றது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சி நடத்துகிறாங்க, ஒரு கவர்மெண்ட் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஃபயரிங்காக நடத்திடணும்.
ஒரு தடவையாவது
அது வந்து அப்பாவி மக்களை கொல்லலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆகாது. மீனவர்கள் சுட்டு கொன்னாங்களா, இடஒதுக்கீடு பாமக சுட்டு கொன்னாங்களா, இது எம்ஜிஆர் ஆட்சியில். தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று பீரியடில் பெருசாக ஞாபகம் இல்லை. பதினொன்று பதினாறு அம்மையார் ஆட்சியில் பரமக்குடி இமானுவேல் சேகரனார் அந்த பஞ்சாயத்தோட வந்து கொல்ல சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. இந்த ஐயா எடப்பாடி ஆட்சியில் ஸ்டெர்லைட்டு. ஆக மொத்தம் இது வந்து அவங்களோட ஆட்சியில் இருந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து அவங்க அதனால் அதுலேயும் அப்படி தான் கலை கருணாநிதியுடைய சாதனைகள் அப்படின்னு எல்லாத்தையும் எழுதிட்டு மேலே வந்து mgr அப்படின்னு பேர் போட்டார். அவ்வளோதான். உருட்டுறது, வாய்க்கு வந்தது பேசுகிறது தான் அவருடைய வழக்கம். இதில் இவர் ஐபிஎஸ் படித்தார் அப்படிங்கிறாரு. விஜயகாந்த் கிட்ட வந்து இவர் இன்டர்ன்ஷிப் வேறு பண்ணியிருக்கார். என்ன இன்டர்ன்ஷிப் பண்ணாருன்னு தான் தெரில,
தெரியலையே பாவம். இப்போ அவர் இருந்திருந்தாருன்னா சொல்லியிருப்பாரு இவர் அங்கே என்ன பண்ணாரு அப்படின்னு. இல்லை அப்படிங்கிறதுனால இவர் வாட்டுக்கு எதையாவது அவர் வந்து திரும்ப இப்போ என்ன அவன் அப்பெல்லாம் பண்ணலை நம்பாதீங்க அப்படின்னு அவர் வந்து சொல்லவா போறாருங்கிற தைரியத்தில் இவர் ஏதாவது சொல்லுவாரா இருக்கும்.
சொல்லிக்க வேண்டியதான்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.